எல்லாருக்கும் வணக்கங்க வெல்கம் டு ஜிகே நேச்சுரல் ஸ்டுடியோ ஒரு கதை கேட்கலாமா அழுக்கு சட்டை புத்தக மூட்டையுடன் பள்ளிக்கு கிளம்பிய அப்பு அம்மாவுக்கு டாட்டா சொல்லி கொண்டு புறப்பட்டான் ஏண்டா இன்னைக்கு குளிச்சியா என்றால் அப்புவின் அம்மா நேரமாச்சுமா நாளைக்கு குளிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு ஓடினான் அப்பு ஐந்தாவது படித்து கொண்டிருந்தான் வகுப்பில் அவன்தான் முதல் மாணவன் அப்புவின் அம்மாவிற்கு பெருமையாக இருந்தது அடுத்த நாள் வகுப்பிற்குள் நுழைந்ததும் ஆசிரியர் அப்புவிடம்தான் வந்தார் ஏன் அழுக்கு சட்டையை போட்டு கொண்டு வந்திருக்கிறாய் துவைத்து போடக்கூடாதா என்று ரகசியமாக அவனிடம் கேட்டார் மறந்துட்டேன் சார் சமாதானமான் சொன்னான் அப்பு படிப்பில் கெட்டிகாரனாக விளங்கிய அப்பு ஏனோ தன்னை சுத்தமாக வைத்துக்கொள்வதில் அக்கறை காட்டவில்லை பல நாட்கள் அப்பு பல் விளக்காமலே கூட பள்ளிக்கு போயிருக்கிறான் அப்பொழுது பையன்கள் இவனிடம் கேட்டால் யானை பல் விளக்குகிறதா என்று கிண்டலாக பதில் சொல்வான் அப்புவின் அம்மாவும் வகுப்பு ஆசிரியரும் பலமுறை கூறியும் அவன் தன்னை சுத்தமாக வைத்துக்கொள்வதில் கவனமே செலுத்தவில்லை அவன் கவனம் முழுவதும் படிப்பிலேயே இருந்தது ஆனால் பையன்கள் இவனை அழுக்குமாமா என்று அழைத்தனர் அரையாண்டு தேர்வு வந்தது அப்பு விழுந்து விழுந்து படித்தான் முதல் மார்க்கை வேறு யாரும் தட்டி போய்விடக்கூடாது என்பதில் கவனமாக இருந்தான் டேய் குளிச்சுட்டு போய் படிடா இது அப்பா அப்புவின் அம்மா குளிக்கிற நேரத்தில் ஒரு பாடம் படிக்கலாமா என்பான் அப்பு பரீட்சைக்கு இன்னும் இரண்டு நாள் இருந்தது அப்போது அப்புவுக்கு திடீரென்று பல்வலி வந்தது வலியோடு பள்ளிக்கூடம் சென்றான் மாலை வீட்டிற்கு வருவதற்குள் அவன் முகத்தில் தாடி பகுதி பெரியதாக வீங்கிவிட்டது விண்வின் என்று வலித்தது உடம்பு அனலாக கொதித்தது அப்புவின் அம்மாவும் அப்பாவும் கைவைத்தியமாக ஏதோ செய்தார்கள் எதுவும் சரிபடவில்லை விடிந்தால் அரையாண்டு தேர்வு அப்பு புலம்பிக் கொண்டே இருந்தான் அவனால் வலியை தாங்க முடியவில்லை ஆசிரியர் அவனை மதுரை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லும்படி கூறினார் அடுத்த நாள் மதுரையில் அப்புவுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது பல்வழிக்கு காரணமாக இருந்த சொத்தை பல்லை உடனடியாக எடுக்கவில்லை என்றால் உயிருக்கே ஆபத்து என்றார் டாக்டர் அப்போ அறியாண்ட தேர்வுக்கு போக முடியவில்லையே என்று அழுது கொண்டிருந்தான் தினந்தோறும் பற்களை சுத்தம் செய்தால் இப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் வரவே வராது என்றார் டாக்டர் அப்பு ஒரு வாரம் மருத்துவமனையில் இருந்தான் அறியாண்ட தேர்வு முடிந்து அன்றுதான் பள்ளிக்கூடம் திறந்தது அன்று வகுப்பில் ரேங்க் கார்டு கொடுக்கப்பட்டது முதல் மார்க் ரங்கராஜன் என்று ஆசிரியர் பெயரை படித்தபோது அப்பு தேம்பி அழுதான் ஆசிரியர் அவனை சமாதானப்படுத்தினார் சுவற்றை வைத்துதான் சித்திரம் எழுத முடியும் அதுபோல நமது உடலை ஆரோக்கியமாக வைத்து கொண்டால்தான் எதையும் வெற்றிகரமாக செய்ய முடியும் என்றார் அப்பு அப்பு மௌனமாக இருந்தான் அடுத்த நாள் அவன் பள்ளிக்கு பள்ளி சென்று வந்தான் அழுக்கு மாமா இப்போ உஜாலாவுக்கு மாறிட்டான்டா என்று ஒருவன் சொல்ல பயன்கள் கொள்கொள்ள என்று சிரித்தனர் அப்பவும் சிரிப்புக்கு வந்தது இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம ஜிகே நேச்சுரல் ஸ்டுடியோவை சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் தேங்க்